வணக்கம், இது வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. அக்ஷய திருதியை நன்னாள். பொதுவாவே இந்த நன்னாள்ல ஏதாவது வாங்கினா அது பெருகும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா உண்மை, நம்ம கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி நம்மளுக்கு இந்த நாள்ல பெருகும். அப்ப நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு நல்லது. ஆனா என் மைண்ட் செட்டு வாங்குனாதான் பெருகுன்றது வந்துருச்சு அப்படின்னம்னா அதுக்கு ஒரு ஏத்த இடம் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன். நம்ம மதுரையில என்எம்ஆர் பில்டிங்ல இருக்கக்கூடிய கல்பத்தரு என்எம்ஆர் பில்டிங். இந்த பில்டிங்க்கே ஒரு சிறப்பு இருக்கு. மகாத்மா காந்தி மதுரைக்கு வந்தப்ப தங்கிய ஒரு பில்டிங் இது. மகாத்மா காந்தியோடைய ஒரு பெரிய கொள்கைகள்ல ஒண்ணு என்னன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எவ்வளவு சிக்கனமா பயன்படுத்துறோமோ அவ்வளவு நல்லது. ஏன்னா நமக்கு தேவையில்லாத அடுத்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா அது தேவைப்படக்கூடிய யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி நம்ம கிட்ட நிறைய பொருட்கள் இருக்கலாம். அந்த பொருட்களை நீங்க கல்பத்தருக்கு வந்து கொடுக்கலாம். நீங்க கொடுக்கவும் செய்யலாம், இங்க இருந்து பொருட்களை வாங்கவும் செய்யலாம். நீங்க கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, அந்த பணம் எல்லாம் யாருக்கு போகுதுன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்க பயன்படுத்துறாங்க. நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீம் எடுத்து அதுக்கு தகுந்தாப்புல அவங்க சேவைகள் செய்யறாங்க. நிறைய தொழில் முனைவோர்களுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாம இருக்கு இல்லையா? அவங்களுக்கு தேவையான வசதிகள் இல்லாம இருக்கலாம். அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். ஆனா அந்த திறமைய எப்படி பயன்படுத்தணும்ன்ற வழிமுறைகள் தெரியாம இருக்கும். அந்த வழிமுறைகள் ஏற்படுத்துறது, அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைன்னா அந்த உதவிகள் செய்யறது, இது எல்லாத்தையும் நம்ம கல்பத்தரு ட்ரஸ்ட் மூலமா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா பெண்களுக்கு. ஏன்னா பெண்களுடைய முன்னேற்றம் தான் எப்பயுமே நாட்டின் முன்னேற்றம் அப்படின்றதுதான் உண்மை. கல்பத்தரு இந்த பேரிலேயே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க. நம்ம கற்பக விருட்சம் வேற ஒண்ணுமே கிடையாது. இது வந்து கற்பக விருட்சமா வந்து வளர்ந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சி பெருகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ட்ரஸ்டோட பேரே இப்படி வச்சிருக்காங்க. சோ இந்த ட்ரஸ்ட்ல உங்களுக்கு வந்து நீங்க பொருட்கள் கொடுக்கறதுனாலும் சரி, இல்ல வாங்குறதுனாலும் சரி, என்ன மாதிரியான பொருட்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரியான ஒரு பொருட்கள் கிடைக்கும், அதை பூராத்தையும் இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
அழகழகான விளக்குகள், ஏராளமான வீட்டு அலங்கார பொருட்கள், பித்தளை பொருட்கள் இங்கே இருக்கு. நம்மளே வீட்டில் ஏதாவது விசேஷம் வைக்கிறோம்னா ஏராளமான பொருட்கள் கிஃப்டாக வரும். சில நேரங்களில் அதெல்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் பரண் மேலே சும்மா போட்டு வச்சுருப்போம். இல்லைன்னா எங்கேயாவது சுற்றுலா போகிறப்ப ஆசைப்பட்டு எதையாவது வாங்கியிருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அதை சும்மா ஏதோ ஒரு ஓரத்தில் ஷோகேஸில் வச்சுருப்போம். அது ஒரு பக்கம் தூசியாக போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பொருள் எல்லாத்தையும் நீங்கள் கல்பத்தரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். அதை அவங்க ரீசேல் பண்ணி அதில் வர பணத்தை வச்சு ஏராளமான நல்ல காரியங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இங்கே ஏராளமான பொருட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று ரூபா எரேசரில் இருந்து இங்கே நீங்கள் நிறைய சாமான்கள் வாங்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை பார்த்து பார்த்து இங்கே வாங்கிக்கலாம். மற்ற இடங்களில் கிடைக்கிறத காட்டிலும் இங்கே நியாயமான விலையில் வாங்கிட்டு போகலாம். வாங்கி உங்கள் வீட்டை அழகுபடுத்தலாம்.
தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் எல்லாம் கூட நான் இங்கே பார்த்தேங்க. தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ் எவ்வளோ அழகானது, எவ்வளோ விலை உயர்ந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் இங்கே சாமானியர்கள் கூட மகிழ்ச்சியாக வாங்குற மாதிரியான விலையில தான் கிடைக்குது. இங்கே ஒரு தனி கிரியேட்டிவ் டீமே இருக்காங்க. அவங்க கைவண்ணத்தில் உருவான ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட் பொருட்களும் கூட இங்கே இருக்கு. இது மாதிரியா ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட் கலையை கல்பத்தரு ட்ரஸ்ட் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதன் மூலமா வருங்கால மாணவர்களுக்கு ஒரு வாழ்வாதார பயிற்சியும் கிடைக்குது. பிறருக்கு கொடுக்குறப்ப நம்ம கிட்ட இருக்கிற சிறந்த விஷயங்களை தான் தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கத்தை குழந்தைகள் மனசுல விதிச்சோம் அப்படின்னா வளமான இந்தியாவை அது உருவாக்கும். இதை நான் இங்க கல்பத்தரு ட்ரஸ்ட்ல பார்த்தேங்க. ஏன்னா ஏராளமான குழந்தைங்க தாங்க சேர்த்து வச்சிருக்க பணத்துல இருந்து புதுசா எரேசர், பென்சில், ஸ்கேலு, பவுச்சஸ் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு. அவங்கள மாதிரி புதுசு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நாம பயன்படுத்தாம சும்மா வச்சிருக்க பொருட்களையாவது நல்ல விஷயத்துக்காக தருவோம். இங்க ஏராளமான புத்தகங்கள் பார்க்க முடிஞ்சது. அதுவும் குறிப்பா இன்ஜினியரிங் பாட புத்தகங்கள், கணிதம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் நிறையவே இருக்கு. புது புத்தகங்களை விலை கொடுத்து வாங்க முடியாத மாணவர்கள் இதை நிச்சயமா பயன்படுத்தலாம். அதே மாதிரி இவங்க இன்னொரு விஷயம் பேசிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை ஏழை மாணவர்களா இருக்கீங்க, இந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்படுது, ஆனா பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு சூழல் அப்படின்னம்னா உங்களோட ஐடி கார்டு ஜெராக்ஸையும் ஒரு விண்ணப்ப கடிதமும் நீங்க எழுதி கொடுத்துட்டு அந்த புக்கை இங்கிருந்து நீங்க ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாராவது ஏதாவது லைப்ரரிஸ்க்கு டொனேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இங்க வந்து நியாயமான குறைந்த விலையில இந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் நீங்க அந்தந்த லைப்ரரிஸ்ல கொடுக்கலாம். எந்த பொருளைனாலும் செகண்ட் ஹேண்ட், தேர்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னைய பொறுத்த அளவுக்கு புத்தகங்களை மட்டும் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு புத்தகத்தை நாமளே படித்து முடிச்சிருந்தாலும் கூட அடுத்த முறை அதே புத்தகத்தை படிக்கும் பொழுது புதிதாக நமக்கு ஒரு சிந்தனை பிறந்துக்கிட்டே இருக்கும். அப்படியானா செகண்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி புத்தகங்களை மட்டும் எப்பயுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஆங்கிலத்தில் வந்து read in between the lines அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எழுத்தாளர்கள் ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் நடுவில் ஒரு இடைவெளி விட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இடைவெளி கூட நமக்கு எதையோ ஒன்று உணர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உணர்த்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும் வரை அது செகண்ட் ஹேண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால புத்தகங்கள் எப்பயுமே ஒரு பெரிய பொக்கிஷங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் ஏதாவது புத்தகங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னம்னா அது பிறருக்கு பயன்படும், அதுவும் நல்ல விஷயத்துக்காக பயன்படும் அப்படின்னம்னா அதை கொடுக்கறதுல தப்பே கிடையாது. தாராளமாக நீங்கள் கல்பத்தரு ட்ரஸ்ட்டில் வந்து அதை நீங்கள் கொடுத்துட்டு போகலாம்.
என்னோட பேர் வந்து பிரியா. இங்க ஒரு எயிட் மந்த்ஸா வந்துட்டு இருக்கேன். ஆனா நான் வரையிலலாம் இங்க பர்ச்சேஸ்க்கு உள்ள வருவேன். என் பசங்களுக்கு வந்து கிரையான்ஸு, ஸ்கெட்சு எல்லாம் வாங்குவான். அம்மா வருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விளக்கு ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க விளக்கு அந்த மாதிரி வாங்குவாங்க. நான் பேகு, பசங்களுக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கோம். வரையிலலாம் ஏதாவது வாங்குவேன். இங்க இருந்து ஏதாவது ஸ்கெட்சு, கிரையான்ஸ், புக்ஸ் வாங்கிட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கோம். இப்போ கூட ஒரு டைனிங் டேபிள் கேட்டிருக்கோம். நெக்ஸ்ட் மந்த் வந்து எடுக்கிற மாதிரி பிளான்ல இருக்கோம்.
சில ஃபங்க்ஷன்ஸுக்காகவே ஸ்பெஷலாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுப்போம். உதாரணத்துக்கு சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னோம்னா ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸுக்காக சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து வாங்குவோம். அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் வந்து பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் வந்து அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஒரு ரெகுலர் யூஸுக்கு அவங்க போடுவாங்க அப்படின்னோம்னா போடவே மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வச்சுருப்போம். அதே மாதிரி பெரியவங்களையும் எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு ரிசப்ஷன், ஒரு வெட்டிங், இல்லைன்னா ஒரு வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னோம்னா ஒரு கிராண்ட் ட்ரெஸ் ஒன்று வாங்குவோம். பட் அது வந்து வீட்டில் வார்ட்ரூமில் தூங்கிட்டே தான் இருக்கும். அந்த ஒரு நாள் தான் வந்து போட்டுட்டு சும்மா வச்சுருப்போம். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னோம்னா கண்டிப்பாக கொண்டு வந்து இங்கே கல்பத்தருவில் கொடுங்க. அது ஒரு நல்ல காரியத்துக்காக பயன்படும். நாம் கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸை சேல் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ப்ளீச் பண்ணி, வாஷ் பண்ணி, அயன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க சேலுக்கு வைக்கிறாங்க. நாமளே வருஷக்கணக்காக பயன்படுத்தி வீட்டில் கறி துணிக்கு போடக்கூடிய அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இருக்கிற துணியை கொண்டு போய் கொடுக்கறதுல எந்த பயனுமே இல்லை. எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்க பெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. யாராவது ட்ரெஸ்ஸஸ் இப்படி நிறைய வச்சுருக்கீங்க யூஸ் பண்ணாமல் அப்படின்னோம்னா கொண்டு வந்து கொடுங்க.
அன்னைக்கு
இன்னைக்கு என்ன வாங்குறீங்கம்மா?
கிரையான்ஸ், ரிங்ஸ். அம்மா வந்து எல்லாமே வாங்கி வாங்கிட்டு ஊர்ல இருந்து கொடுப்பாங்க. ஆ பேக்கு, பர்ஸு, ரெண்டு பர்ஸு, கிரையான்ஸ், அதுக்கப்புறம் ரிங்ஸ்.
சூப்பர் பாபு, சூப்பர், ஹை ஃபை.
புதுசு புதுசாக வந்து மார்க்கெட்ஸில் நிறைய புது விஷயங்கள் வர வர நாம் வச்சிருக்கக்கூடிய பழைய விஷயங்களை கொடுத்துட்டு புது விஷயங்கள் வாங்குவோம் அப்படின்னு தான் வந்து நினைப்போம். அதில் ஒன்று தான் இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸை நீங்கள் கல்பத்தரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம். அவங்க அதை சரி பண்ணுறதுக்குன்னே ஒரு டீமே வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்ஸ் இருந்தால் கூட அவங்களே சரி பண்ணி அதை ரீசேல் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் உங்ககிட்ட ஏதாவது ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, நீங்கள் ஒருவேளை வந்து இங்கே இருந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நேரத்தில் உங்களால் எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு போக முடியாது. சில ஃபர்னிச்சர்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, அதை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போகணும்னா இன்னும் வந்து மோசமான நிலைக்கு போயிடலாம். அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி பொருட்களை, ஃபர்னிச்சர்ஸை கூட நீங்கள் கல்பத்தரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம். அவங்க தனியாக கார்பெண்டர் டீமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை அவங்களே சரி பண்ணி ரீபெயிண்ட் பண்ணி அதை ரொம்ப அழகுபடுத்தி அதை ரீசேலுக்கு கொண்டு போகிறாங்க. இல்லை நீங்கள் புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கீங்க, குறைஞ்ச விலையில் ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வாங்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் ஏதோ ஒரு ஏழையின் முன்னேற்றத்திற்கு உதவ போகுது அப்படின்றது மட்டும் உண்மை.
நாம் எப்படியும் பொருட்கள் வாங்கத்தான் போகிறோம். பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த பொருள் வாங்குகிற நேரத்தில் கூட ஒரு நல்ல சிந்தனை இருக்குது அப்படின்னம்னா அது சிறப்பு தானே. இங்கே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் தேவைப்படக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு உதவியாக போய் சேரும் அப்படின்னம்னா இங்கே வாங்குறதுல தப்பே இல்லை. பொருட்களை கொடுக்க முடியலைனாலும் இங்கே வந்து பொருட்களை வாங்குங்க. இவங்களுடைய மெயின் நோக்கமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா பொதுவாகவே சொல்லக்கணும்னா மக்கிற குப்பை, மக்காத குப்பை, ஈ கழிவுகள் அப்படின்னு சொல்லி இந்த உலகமே குப்பை மேடாக மாறக்கூடிய ஒரு சூழலில் தான் வந்து இருக்கும். அப்போ அதெல்லாம் குறைக்கணும்னா இந்த மாதிரி நம்ம ரீயூஸுக்கு முயற்சி பண்ணணும். அதைத்தான் கல்பத்ரு ட்ரஸ்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய கிரியேட்டிவ் டீமே நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக செஞ்சு அதையும் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அழகழகான ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. அதுவும் வந்து கிளாத்தில் அவங்களே ஸ்டிச் பண்ண ஹேண்ட்பேக்ஸ், பவுச்சஸ், இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அதே மாதிரி கைவினை பொருட்கள் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம்.
என் பேர் அபூர்வா. நான் தனியாமங்கலம் அப்படின்ற சின்ன கிராமத்துல இருந்து பிசினஸ் பண்ணிட்டு வரேன். அங்க பிசினஸ் பண்றது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம் தான். கிராமத்துல இருந்து வர்றோம் அப்படின்றதே. ஒரு சின்ன காளான் பண்ண வைக்கணும், சின்னதா ஒரு பஞ்சகவ்ய விளக்கு மிஷின் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிறைய ஆசை இருந்துச்சு. எங்களால ஃபேமிலி நிறைய சப்போர்ட் கொடுப்பாங்க. அவங்களால முடிஞ்சதை அவங்க நிறையவே பண்ணாங்க. அதை வச்சு மாடியில சின்னதா ஒரு காளான் பண்ண வச்சிட்டு இருந்தேன். இன்னும் பெருசா பண்ணணும் அப்படின்ற தாட்ல இருந்தோம். இருந்தாலும் இந்த பணம் கொஞ்சம் பிரச்சனைனால நாங்க அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். சரி, கல்பத்தூர் ட்ரஸ்ட்ல நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவிஎஸ் கல்பத்தூர்ல வந்து ஹெல்ப் கேட்டப்போ அவங்க எதுவுமே யோசிக்காம பயங்கரமா என்ன ஹெல்ப் பண்ணாங்க. பஞ்சகவ்ய விளக்கு மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. இன்னொரு காளான் ஷெட் போட்டு கொடுத்தாங்க. நான் ஆல்ரெடி வச்சிருந்ததை விட இன்னுமே நான் பெருசா வந்து வச்சு கொடுத்தாங்க. இப்போ என்னால காளான் கொடுக்க முடியல, இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த போது இப்போ நிறைய பேருக்கு நான் காளான் கொடுக்க முடியுது. இப்போ ட்ரைனிங்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பிசினஸை டெவலப் பண்றதுக்கு பயங்கரமா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
மதுரை சின்ன சொக்கிகுளம் வல்லபாய் ரோட்ல தான் இருக்குது இந்த என்எம்ஆர் பில்டிங். இந்த என்எம்ஆர் பில்டிங்கில் தான் கல்பத்ரு ட்ரஸ்ட்டும் இருக்குது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த கல்பத்ரு ட்ரஸ்ட் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் வரலாம், பொருட்கள் வாங்கலாம், இல்லை பொருட்களை கொடுக்கலாம். நினைவில் வச்சுக்கோங்க, இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் பொருள் வாங்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இங்கே போய் வாங்கினீங்கன்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படும். பிரதிபலன் பார்க்காம நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் எப்பயுமே உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தரும், உங்களுக்கு ரெட்டிப்பு பலனையும் தரும். சக மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய தொண்டை காட்டிலும் பெருசு. இல்லை நான் பொருள்லாம் கொடுக்க விரும்பலை, நான் வேறு ஏதாவது வகையில் சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அதுக்கும் கல்பத்ரு ட்ரஸ்ட்டில் வழி இருக்குது. உங்ககிட்ட ஏதாவது திறமைகள் இருக்குது அப்படின்னா அந்த திறமைகளை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கல்பத்ரு ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கிராமங்களில் போய் நிறைய கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நேரங்களில் கூட உங்களுடைய நாலேஜ் அவங்களுக்கு பயன்படலாம். உங்களுக்கும் ஒரு மன திருப்தி கிடைக்கும், புதுசாக ஏழை எளிய மக்களுக்கு கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கும்.
மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.